வனவாசம் தானே இது. அழகா புண்ணிய நதியில நீராடி ரிஷிகள்கிட்ட நல்ல விஷயம் தெரிஞ்சுண்டு தபஸ் பண்ணி புண்ணியத்தை சம்பாதிச்சு நாட்டுக்கு போகக்கூடாது. உங்களுக்கு சண்டை போடணும் இதெல்லாம் ஆசை இருந்தா இதெல்லாம் 14 வருஷம் கழிச்சு அயோத்தி போய் வேணா அப்புறம் வேணா பண்ணிக்கலாம். காட்டுக்கு வந்த நேரத்தில் யாராவது வில்லம் போட சுத்தின்னு இருப்பாளா? இந்த வில்லம்ப கீழே போடுங்கோன்ட்டா தாயார். இப்படி சொல்லலாமா? அதுவும் தாயார் இப்படி சொல்லலாமா? இதுக்கு என்ன அர்த்தம்? அரக்கர்களை கொல்ல வேண்டாம்னா என்ன அர்த்தம்? ரிஷிகளை காப்பாற்ற வேண்டாம்னு அர்த்தம். காலில் விழுந்து சரணாகதி பண்ணியிருக்கா ரிஷிகள், எங்களை காப்பாத்துன்னு கேட்டிருக்கா, ராமனும் காப்பாத்துறேன்னு சொல்லியிருக்கான். பொதுவாக பெருமாள் முரடு பிடிச்சா கூட தாயார் தான் அப்படியெல்லாம் நீங்கள் பண்ணப்படாது காப்பாற்றணும்பா. ஆனால் இங்கே பெரிய ட்விஸ்ட்டு, சீதை என்ன சொல்லிட்டா, நீங்க ரிஷிகளையும் காப்பாற்ற வேண்டாம், ஒருத்தரையும் காப்பாற்ற வேண்டாம், அரக்கர்களையும் கொல்ல வேண்டாம், வில்லம்ப கீழே போடுங்கோன்ட்டா. ஏன் இப்படி சொன்னா? ஏன் இப்படி சொன்னா? இங்கதான் விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா சீதை. ராமன் பதில் சொல்றான், என்ன சீதா இப்படி சொல்லிட்ட, ரிஷிகளுக்கு கொடுத்த வாக்க போய் மீறலாமா? ஒரு ஸ்லோகம் சொல்றான். இன்னைக்கும் சரணாகதி பண்ணும் சிஷ்யர்கள்ட்ட ஆச்சாரியர்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லி காட்டுவா. ராமன் சொன்ன ஸ்லோகம், அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம் வா சீதே சலக்ஷ்மணாம் நது பிரதிஜ்ஞாம் சம்ஸ்ருத்ய பிராமணேபியோ விசேஷதா. சீதா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, என் உயிரையே விட்டாலும் உயிருக்கு உயிரை விட இனிய மனைவியான உன்னை கைவிட்டாலும், என்னை நம்பி வந்த தம்பி லக்ஷ்மணனையே கைவிட்டாலும், காலில் விழுந்தானே சரணாகதன் அவனை மட்டும் கைவிட மாட்டேன், காலில் விழுந்தவனை காப்பாத்துவேன்னு சொன்னேனே அந்த வார்த்தையை மட்டும் கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட பெருமாள் பாருங்க ராமன், அவன் திருவடியில மட்டும் ஒருத்தன் விழுந்துட்டான்னா சரணாகதிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். பெருமாள் அதுக்காக உயிரை விடுவார்னா லிட்ரல் சென்ஸ்ல புரிஞ்சுக்காதீங்க, அவருக்கு அழிவே கிடையாது. அந்த உறுதியை வெளிப்படுத்துறார். என் உயிரை விட்டாலும், உயிரை விட இனிய சீதையை விட்டாலும், நம்பி வந்த தம்பி லக்ஷ்மணனை விட்டாலும், அப்ப தன்னையை விட்டாலும் பிராட்டியை விட்டாலும் ஆதிசேஷன் போன்ற நித்தியசூரியை விட்டாலும், நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்திய, காலில் விழுந்தவனை காப்பாத்துவேன்னு சொன்னேனே அந்த வார்த்தையை மட்டும் கைவிட மாட்டேன். இன்னைக்கும் சரணாகதி பண்ணக்கூடிய சிஷ்யர்கள்ட்ட ஆச்சாரியன் சொல்லுவா, டேய் நீ சரணாகதி பண்ணிட்ட இனி உனக்கு மோட்சம் நிச்சயம். என்ன பெருமாள் சொல்லியிருக்கார், தன்னையே விட்டாலும் பிராட்டியை விட்டாலும் நித்தியசூரிகளை விட்டாலும் பிரபத்தின்னு காலில் வந்து விழுந்தானே அந்த பிரபன்னனை மட்டும் எம்பெருமான் என்னைக்குமே விடமாட்டான், ரட்சித்தே தீருவான், இதுல சந்தேகம் வேண்டாம். இதை சொன்னா ராமன், அப்படி சொல்லுங்கோ, இதுக்கு தான் நான் அப்படி போட்டு வாங்கினேன்ட்டா சீதை. இது தாயார் பெருமாளுக்கு வச்ச டெஸ்ட், அதுதான் ராமாயணத்துல ட்விஸ்ட். இது மனைவிகள்லாம் எப்ப எப்படி பேசுறான்னு நமக்கே புரியாது. அவ முடியும் என்றால் படியாது, படியும் என்றால் முடியாது. மங்கையரின் பாஷையிலே அர்த்தமே வேறுதான், அகராதியும் வேறுதான். ஒய்ஃப் சொல்றதெல்லாம் லிட்டரலா எடுத்துக்க கூடாது. அவ எஸ்ன்னா நோன்னு அர்த்தம், நோன்னா எஸ்ன்னு அர்த்தம். சீத்தை ஆக்சுவலா என்ன பண்ணியிருக்கா, ஒரு குச்சியை ஊனினோன்னா அதை ஆட்டி பார்ப்போம். குச்சியை ஆட்டி பார்க்கறது குச்சியை வெளியில எடுக்கிறதுக்கு இல்லை, குச்சி நன்னா ஊனிடுத்தான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அது போல தாயார் என்ன பண்ணுவாளாம், அப்பப்ப பெருமாள்கிட்ட இப்படி சொல்லி பார்ப்பான். ராமனுக்கு ரிஷிகளை காப்பதில் உறுதி இருக்கா இல்லையான்னு சோதித்து பார்ப்பதற்காக சீதை என்ன பண்ணியிருக்கா, இல்ல இல்ல வில்லம்ப போட்டுடுங்கோ அப்புறம் பார்த்துக்கலாம் எல்லாம் சொன்னாலாம். ராமன் இல்ல இல்ல உறுதியை வெளிப்படுத்தியவாறே அப்படி சொல்லுங்கோன்னு சீதை சந்தோஷப்பட்டாள். ஒருவேளை நானும் போடுறேன்னு சொன்னா, நான் சும்மா சொன்னேன், உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக சொன்னேன், அதுக்காக வில்லம்ப கீழே போட்டுடுவேளா, ஒழுங்கா ரிஷிகளுக்கு அனுகிரகம் பண்ணுங்கோன்னு சொல்லுவா தாயார்.